சாண்டில்யனின் ராஜதிலகம் அத்தியாயம் 70. சோலை ராணி. கிருஷ்ணபக்ஷம் முடிய 2 நாட்களே இருந்தபடியால் மாளிகை சோலையில் காவல் வீரர்கள் இருந்த இடங்களில் இருந்த பந்தங்கள் வீசிய வெளிச்சத்தையும் மாளிகையின் தரைத்தளத்திலிருந்தும் உப்பரிகையிலிருந்தும் சாளரங்கள் மூலம் தெரிந்த விளக்குகள் விசிறிய வெளிச்சத்தையும் தவிர வேறு வெளிச்சம் ஏதும் இல்லாததால் சோலையின் பெரும்பகுதி கும்மிருட்டாகவே இருந்தது. மாளிகையின் பின்புறத்தில் இருந்த சோலையில் சாதாரண காலங்களில் வீரர்கள் யாரும் அனுமதிக்கப்படுவதில்லை என்றாலும் போர்நிலை காரணமாக வீரர்களின் பாதுகாப்பு அங்கும் இருந்தபடியால் சோலை முகப்புகளில் மும்மூன்று ஈட்டிகளின் மத்தியில் ஆங்காங்கு பந்தங்கள் எரிந்தன. அதே காரணத்தை முன்னிட்டு மாளிகை அறைகளிலும் அதிக விளக்குகள் காணப்படாவிட்டாலும் ஒவ்வொரு இடங்களிலும் இருந்த பெரிய விளக்குகள் வெளிச்சத்தை சோலைப்புறம் வீசிக்கொண்டும் இருந்தன. அந்த விளக்குகளின் வெளிச்சத்தையும் பந்தங்களின் வெளிச்சத்தையும் தாண்டி சென்ற இந்திரவர்மன் சோலையின் இருண்ட பகுதிக்கு வந்ததும் அந்த இருட்டில் மகளை எங்கு தேடுவது என்பதை அறியாமல் கோடியிலிருந்து மினுக்கு மினுக்கு என்று வந்து கொண்டிருந்த ஒரு வெளிச்சம் கண்ணில் படவே அதை நோக்கி செல்ல 2 அடி வைத்தான். அந்த பக்கம் யாரோ வருவதை அறிந்ததும் சிறிது விலகி வருவது யார் என்ற பார்க்க முகப்பு பந்தங்களில் இருந்த இடத்தை நோக்கியதும் திக்பிரமையும் சீற்றமும் அடைந்தான். பந்தங்களின் வெளிச்சத்தில் நின்ற இளவரசன் அங்கிருந்த காவலரிடம் ஏதோ விசாரித்ததையும் பிறகு தானிருந்த பக்கம் நோக்கி வருவதையும் கண்டதும் ஒரு மரத்தின் பின்புறம் ஒதுங்கி மறைந்து நின்றான் இந்திரவர்மன். இளவரசன் அவன் இருந்த பகுதியை நோக்கி மெல்ல மெல்ல நடந்து வந்து அந்த மரத்தையும் தாண்டி சென்றதும் இந்திரவர்மனும் அவனை பூனை போல் பின்பற்றி சென்றான். இளவரசன் நேராக சோலையை ஊடுருவி செல்லாமல் திடீர் திடீரென நின்று ஆகாயத்தை பார்த்தான். பிறகு எதையோ யோசித்தான். மீண்டும் 10 அடி நடந்து சென்றான். இப்படி 2-3 முறை நின்று பிறகு சட்டென்று திரும்பி, இந்திரவர்மரே, தைரியமாக முன்னால் வாருங்கள் என்று அழைக்கவே சிறிது அச்சமடைந்த இந்திரவர்மன் இளவரசனை அணுகி வந்தான். எதிரியை வேவு பார்க்க உங்களை வாதாபி செல்ல உத்தரவிட்டேன் என்று கூறினான் இளவரசன். கோபம் லேசாக துணிந்து, உத்தரவிட்டீர்கள், என்ற இந்திரவர்மன் பதிலிலும் சினம் முனித்தது. ஆனால் எதிரியை வேவு பார்ப்பதை விட உங்கள் இளவரசனை வேவு பார்ப்பது சற்று சுலபமாக இருக்கிறது என்று குறிப்பிட்டான் இளவரசன். இந்திரவர்மன் சினத்தை சற்றும் லட்சியம் செய்யாமல் இதற்கு நேரடியாக பதில் சொல்லவில்லை இந்திரவர்மன். என் மகள் இங்கு வந்திருக்கிறாள் என்றான் சினம் தணியாத குரலில். ஆகவே உமது கடமை 2 மடங்காகிறது என்று இளவன் குரலில் இகழ்ச்சி இருந்தது. எப்படி 2 மடங்காகிறது? மகளையும் வேவு பார்க்கிறீர்கள். மகளை திருத்துவது தந்தையின் கடமை. அந்த கடமையை மாமல்லபுரத்து சவுக்குத்தோப்பில் ஏன் நிறைவேற்றவில்லை? எந்த துணிவில் அவளை தனிமையில் விட்டுச் சென்றீர்கள்? இளவரசன் இந்த கேள்விக்கு பதில் சொல்ல தெரியாமல் திணறினான் இந்திரவர்மன். தந்தை பாசம் அப்பொழுதும் அவனை விடாததால் அங்கிருந்த நிலைமை வேறு என்று சமாதானம் சொன்னான். இளவரசனின் கண்கள் அந்த இருட்டிலும் பளபளத்தன. ஆம், வேறுதான். அங்கு நானும் மைவிழியும் தான் தனித்திருந்தோம். அது மட்டுமல்ல, நீங்கள் காஞ்சியில் சிறையில் இருந்த போது நானும் உங்கள் மகளும் தண்டி மகாகவியின் மாளிகையில் இருந்தோம். பிறகு காஞ்சியின் கடிகையிலும் நான் இருந்த அறைக்கு அவள் வந்தாள் என்றும் மெல்ல மெல்ல வார்த்தைகளை ஆணித்தரமாக உதிர்த்தான் பல்லவ இளவல். இந்திரவர்மன் இதயத்தில் வேல்கள் போல் பாய்ந்த இளவரசனின் சொற்கள் இணையில்லா வேதனையை அளித்தன. இளவரசே, வேண்டாம், மேற்கொண்டு ஏதும் சொல்லாதீர்கள். அவள் தாயில்லா பெண், என்னைத் தவிர அவளுக்கு வேறு யாரும் இல்லை என்று கெஞ்சினான் வேதனை நிறைந்த குரலில். இளவரசன் மனம் இந்திரவர்மன் வேதனை குரலால் சிறிது இளகவே அவன் இந்திரவர்மனை நெருங்கி வந்து அவன் தோள் மீது ஒரு கையை வைத்தான். இந்திரவர்மரே, உமக்கு ஒன்று, உமது மகளின் மீதாவது நம்பிக்கை இருக்க வேண்டும், அல்லது உங்கள் இளவரசன் மீதாவது நம்பிக்கை இருக்க வேண்டும். இரண்டும் இல்லாவிட்டாலும் தமிழக பெண்களின் பண்பாட்டிலும் கற்பின் உறுதியிலுமாவது நம்பிக்கை இருக்க வேண்டும். எதிலும் உமக்கு நம்பிக்கை இல்லை என்றால் உமது மகளை நீர் செல்லும் இடங்களுக்கெல்லாம் அழைத்துச் சென்று ஆங்காங்கு அறைகளில் பூட்டி வைக்க வேண்டும். சந்தேகம் மனிதனை பித்தனாக்குகிறது. அதன் வலையில் வீணாக விழ வேண்டாம் என்றும் கூறினான். இளவரசன் கை தோளில் பட்டதுமே இந்திரவர்மன் உடல் ஒரு முறை நடுங்கியது. தனது மகளை கெடுப்பதற்கு பல வாய்ப்புகள் இளவரசனுக்கு இருந்திருப்பதை புரிந்து கொண்ட இந்திரவர்மன் கலங்கினான். மாமல்லபுரத்து சவுக்குத்தோப்பு மணல்மேட்டில் மைவிழியை சுடுசொற்களால் தாக்கி தள்ளிவிட்டு வந்த தனது கடின இதயத்தை அந்த சமயத்தில் பெரிதும் வெறுத்து கொண்டான் இந்திரவர்மன். இத்தனைக்கும் இளவரசன் தன் மீது சீற்றம் கொள்ளாதது அவனுக்கு மிக வியப்பாகவும் இருந்தபடியால் கேட்டான், நான் எதற்கும் மைவிழியை ஒருமுறை பார்த்துவிட்டு செல்ல வேண்டும் என்று.
சரி வாருங்கள். இந்த அடர்ந்த சோலையில் அவளை ஒருவர் தேடுவதை விட இருவர் தேடுவது நல்லதுதான் என்று கூறிய இளவல் இந்திரவர்மன் பின்தொடர விளக்கு வெளிச்சம் வந்த சோலையின் பின் கோடியை நாடிச் சென்றான். அங்கிருந்த ஒரு குடிசையில் சிறு விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. வாயிலில் ஒரு கிழவன் அமர்ந்திருந்தான். அவனை நோக்கி இளவரசன், இங்கு அரண்மனையிலிருந்து பெண்ணொருத்தி வந்தாளா என்று வினவினான். கிழவன் இளவரசனை கண்டதும் எழுந்து நின்றான். இல்லை, வரவில்லை என்றான் தலை தாழ்த்தி. இந்த சோலைக்கு வந்ததாகத்தான் பணிமகள் சொன்னாள் என்றான் இந்திரவர்மன். கிழவன் இந்திரவர்மனை கூர்ந்து நோக்கினான். இந்த சோலையில் எந்த புறம் அந்த பெண் சென்றாளோ தெரியாது. சோலை பெரியது. இந்த இருட்டில் தேடுவதும் கஷ்டம். அவசியமாக தேட வேண்டும் என்றால் எரிசுள்ளி கொளுத்தி தருகிறேன் என்றான். இந்திரவர்மன் இளவரசனை நோக்கினான். என்ன செய்யலாம் என்ற கேள்வி அவன் பார்வையில் தெரிந்தது. இந்திரவர்மனே, நீர் வேண்டுமானால் எரிசுள்ளியை எடுத்துக்கொண்டு சோலைக்குள் தேடும். இன்று முழுவதும் நகரத்தை பார்வையிட்டதால் எனக்கு அலுப்பு அதிகமாயிருக்கிறது. சற்று நேரம் இந்த பகுதியில் உலவிவிட்டு மாளிகைக்கு சென்று படுக்கப் போகிறேன் என்று கூறியதன்றி கிழவனை நோக்கி, இவரிடம் ஒரு எரிசுள்ளியை கொடுங்கள் என்றும் உத்தரவிட்டான். துணி சுற்றாமலும் எண்ணெய் ஊற்றாமலும் நீண்ட நேரம் அணையாமலும் எரியக்கூடிய காட்டுச் சுள்ளி காட்டுவாசிகள் பலர் இப்பொழுதும் இந்த எரிசுள்ளியை உபயோகப்படுத்துகிறார்கள். அந்த உத்தரவை நிறைவேற்ற உள்ளே செல்ல முயன்ற கிழவனை சற்று பொறு என்ற இந்திரவர்மன் குரல் தேக்கியது. கிழவன் சட்டென்று நின்று இந்திரவர்மனை நோக்கி இளவரசனையும் நோக்கினான். இதில் பொறுக்க என்ன இருக்கிறது இந்திரவர்மரே? சுள்ளியை எடுத்துக்கொண்டு மகளை தேடி மாளிகையில் விட்டுப்போம். இல்லையேல் பல்லவ நாட்டின் பிற்கால ராணி மீது நம்பிக்கை வைத்து உமது கடமையை செய்ய வாதாபிக்கு புறப்படும் என்றான் இளவரசன். இளவரசனின் சொற்களை கேட்ட இந்திரவர்மன் திகைத்து நின்றான். என்ன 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 சொன்னீர்கள் என்று வினவினான் திகைப்புடன். நம்பிக்கை வைக்கச் சொன்னேன். இளவரசன் குரல் சர்வசாதாரணமாயிருந்தது. ஏதோ பல்லவ ராணி என்று. ஆம், சொன்னேன். மைவிழி அவளை பற்றித்தான் சொன்னேன். பல்லவ இளவரசனை கயவன் என்று நினைக்கிறீரா? காரிகையை கற்பழித்து நாட்டாற்றில் விட.
இல்லை, அவளுக்கென்ன? ஓர் ஒற்றன் மகள், உங்களை விட பதவியில் தாழ்ந்தவள். ஏதோ மேலே ஏதோ சொல்லப்போன இந்திரவர்மன் பேச்சை குறுக்கிட்டு மறித்த பல்லவ இளவல், பதவியை பார்ப்பதல்ல பல்லவர் முறை. பல்லவ மன்னர்கள் குணத்தை பார்க்கிறார்கள். உம்மை போன்ற சந்தேக பிராணிகளுக்கு பிறந்திருந்தாலும் நாடாளும் அரியணையில் அமரும் சிறப்பை பெற்றவள் மைவிழி. அவள் உறுதியை குலைக்க யாராலும் முடியாது. அவள் இஷ்ட விரோதமாக யாரும் அவளை நெருங்கவும் முடியாது. போய் வாருங்கள் வாதாபிக்கு. இல்லையேல் விழுந்தையிலேயே தங்கி வேறு ஒற்றர்களை அனுப்புங்கள் என்று கூறி பிறகு சட்டென்று வேறு பக்கம் திரும்பி நடக்கத் தொடங்கினான். இந்திரவர்மன் கதிகலங்கி போய் நின்ற இடத்திலேயே பல வினாடிகள் இளவரசன் போவதை பார்த்து கொண்டிருந்தான். சோலையில் வேறு ஒரு புறத்தில் இளவரசன் கண்ணுக்கு மறைந்ததும் இந்திரவர்மன் பெருமூச்சு ஒன்றை விட்டு மாளிகை நோக்கி திரும்பினான். மீண்டும் சோலையினூடே சென்ற இந்திரவர்மன் பல உணர்ச்சிகளால் தாக்கப்பட்டான். இளவரசனின் உறுதியான உள்ளத்தை அவன் அறிந்தே இருந்தான். தனது மகள் பல்லவ நாட்டின் பிற்கால ராணி என்று இளவரசன் கூறியது அவன் மனதில் பெரும் திருப்தியை அளித்திருந்தாலும் சந்தேகம் நிரம்பி அவன் புத்தி அது எப்படி சாத்தியம் என்ற கேள்வியை திரும்ப திரும்ப கேட்டது. பெண்ணை பற்றி பலபடி நினைத்ததால் இந்திரவர்மன் கண்களிலிருந்து இரண்டு துளிகள் கன்னங்களில் வழிந்தோடின. மகளை நிராதரவாகத்தான் மாமல்லபுரத்து சவுக்குத்தோப்பில் தள்ளிவிட்டு வந்ததை இளவரசன் குத்தி காட்டுவதை எண்ணி மனமுருகினான். அப்பொழுது கோபம் கண்ணை மறைத்தது. இப்பொழுது சந்தேகம் கண்ணை மறைக்கிறது. நான் பெரும் குருடன், மதியற்றவன் என்று தன்னைத்தானே கடிந்து கொண்டு மாளிகையை அடைந்த இந்திரவர்மன் வாதாபிக்கு செல்ல வேண்டிய ஏற்பாடுகளை செய்யலானான். இளவரசனோ சோலைக்குள் நுழைந்து அதிலிருந்து வந்த நறுமணத்தை முகர்ந்து நின்றான். பிறகு எதையோ புரிந்து கொண்டவன் போல் வான தாரகைகளின் ஒளியல்லாது வேறு ஒளியில்லாத சோலையின் சிறிது கலைந்த பகுதியை நோக்கி நடந்தான். மரங்கள் அடர்த்தி இல்லாத ஓரிடத்திற்கு வந்ததும் மீண்டும் நின்றான். அவன் காலில் நீண்ட மரமல்லி மலர்கள் மிதிப்பட்டதை உணர்ந்தான். அதிலிருந்து எதையோ புரிந்து கொண்டவன் போல் மீண்டும் சோலை வழியே சென்றான். எதிரே இருந்தது ஒரு பெரிய மரமல்லி மரம். அது அடித்த நிழலில் மற்ற செடிகள் வளர வாய்ப்பில்லாததால் அதைச் சுற்றிலும் இடைவெளியாயிருந்தது. அந்த மரமல்லி மரத்தில் சாய்ந்த வண்ணம் இருந்தாள் மைவிழிச் செல்வி. வானத்திலிருந்து மரக்கிளைகளையும் ஊடுருவிய விண் தாரைகளின் சின்னச்சிறு ஒளி அவள் மீது கவர்ச்சியான வெளிச்சம் எதையும் வீசாவிட்டாலும் பல்லவ இளவல் எட்ட நின்றே அவளை கவனித்தான். இருட்டிய அந்த சோலை நடுவே அவள் விளக்கு எனத் தோன்றினாள். கிட்டத்தட்ட மாமல்லபுரத்தில் முதல் நாள் வேள்வி தூணின் அருகில் நின்ற நிலைதான் அது.
அங்கு அன்று சித்ரா பௌர்ணமியின் பூரண நிலவு, என்று இங்கு அமாவாசை நெருங்கும் இருட்டின் வீச்சு. அங்கு அவள் மீது மலர் தூவ மரமல்லி மரம் இல்லை, இங்கு இருந்தது. தரையில் இரண்டொரு நீண்ட மரமல்லி மலர்கள் வெளுத்த சிறு ஊது குழல்கள் போல் காட்சியளிக்க, சிற்றிடை இல்லாதது போல் மறைத்துவிட, மரத்தில் சாய்ந்தால் மார்பகத்தின் குமுதங்கள் இரண்டும் திமிரி நோக்க நின்ற மைவிழி இளவரசன் சித்தத்தையும் உறுதியையும் அறவே குலைக்கவே அவளை நோக்கி நடக்கலானான் ராஜசிம்ம பல்லவன்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.